இஸ்ரேலை காப்பாற்றிய சவுதி, வீக் ஆன அரபு லீக் கூட்டம். இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கும் முடிவுக்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் எதிர்ப்பு தெரிவித்ததால் அரபு லீக் கூட்டம் சடங்கு கூட்டமாகி போனது. காசா மீதான போரை இஸ்ரேல் உடனே நிறுத்த வேண்டும், உடனடியாக மனிதநேய உதவிகள் கிடைக்கப்பெற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் மட்டுமே அரபு லீக் கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதனை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அடுத்து என்ன செய்வது என்ற கேள்விக்கு இந்த கூட்டத்தில் பதில் இல்லை. அதே நேரம் இஸ்ரேலின் போர் குற்றங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் கடுமையான நடவடிக்கைகளை சில நாடுகள் முன்மொழிந்தன. அதாவது அமெரிக்கா அரேபிய மண்ணில் உள்ள தனது நிலைகள் மூலம் இஸ்ரேலுக்கு ஆயுதம் மற்றும் வெடிமருந்துகள் வழங்கி வருவதால் அந்த அமெரிக்க நிலைகளுக்கான அனுமதியை ரத்து செய்தல், இஸ்ரேல் உடனான தூதரக, பொருளாதார மற்றும் இராணுவ தொடர்புகளை துண்டித்தல், தற்போதைய தாக்குதலை நிறுத்துவதற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் எண்ணெய் மற்றும் பொருளாதார தடையை இஸ்ரேல் மீது விதித்தல், அரபு நாடுகளின் வான் எல்லையை பயன்படுத்த இஸ்ரேலுக்கு தடை விதித்தல் உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் ஈரான் உள்ளிட்ட நாடுகளால் முன்மொழியப்பட்டன. இந்த தீர்மானத்திற்கு Palestine, Syria, Algeria, Tunisia, Iraq மற்றும் Lebanon, Kuwait, Qatar, Oman, Libya, Yemen உள்ளிட்ட பல நாடுகள் வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தன. ஆனால் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், Egypt, Jordan, Bahrain, Sudan, Morocco உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலை முழுமையாக புறக்கணிக்கும் முடிவு தற்போது சாத்தியமில்லை என தெரிவித்துள்ளன. இதனால் முழு புறக்கணிப்பு தொடர்பான சரத்துகள் தீர்மானத்தில் இடம்பெறவில்லை. உலக மக்களின் கண்முன் இத்தனை ஆயிரம் குழந்தைகள், பெண்கள் படுகொலை செய்தும் இஸ்ரேலை இந்த அரபு நாடுகளால் புறக்கணிக்க முடியவில்லை. உலகத்திற்கே எண்ணெய் வழங்கும் அரபு நாடுகள் பக்கத்தில் உள்ள பாலஸ்தீனத்தில் எண்ணெய் இல்லாமல் குழந்தைகள் உட்பட பலர் மரணத்துடன் போராடி வருவதை தொடர்ந்து வேடிக்கை பார்த்து வருகின்றன.